ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று நடந்து முடிஞ்ச விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் உடைய அவார்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஒரு ரெண்டு வீடியோவாக வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் இது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சீரியல் வைஸ் போயிடலாம். சிக்ஸ் ஓ கிளாக் வந்து தமிழும் சரஸ்வதியும் டெலிகாஸ்ட் ஆச்சு இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அவார்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. Yes, twenty five years in industry. So யாருக்கு அப்படின்னா நம்முடைய தமிழ் தீபக் தினகர் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அவருடைய ஜேர்னி வந்து நம்மளுடைய விஜயில தான் ஸ்டார்ட் ஆச்சு. அது தொடர்ந்து நிறைய சேனல்கள், கலைஞராக இருக்கட்டும், சன்னா இருக்கட்டும், ஜியா இருக்கட்டும், அதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் பேக் டு விஜய், இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸை பாராட்டி அவருக்கான ஒரு அவார்ட். எஸ், ரொம்பவே ஸ்பெஷல். அதை தொடர்ந்து மகாநதி சீரியலுக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. எஸ், பெஸ்ட் ஜோடி அவார்ட் நம்மளுடைய விஜய் அண்ட் காவேரிக்காக சுவாமி அண்ட் லட்சுமி பிரியா ரெண்டு பேரும் இணைஞ்சு வாங்கியிருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷல் மூமெண்ட் இருந்திருக்கு. நல்லா டான்ஸ்லாம் பண்ணி, அதுவும் இல்லாமல் மேடையில் வந்துட்டு ரிமைனிங் இருக்கிற ரெண்டு பேரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க போல. அதாவது நம்ம பொன்னி சீரியலுடைய பேரும் செல்லம்மா பேரும். ஸோ ஆஃப்டர்நூன் பேர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இவங்களுக்கு அவார்ட் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல. ஸ்டேஜில் டான்ஸ் பர்ஃபார்மன்சஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷம். அது தொடர்ந்து ஆகா கல்யாணம் சீரியலில் ஒரே ஒரு அவார்ட் மட்டும் வாங்கியிருக்காங்க போல. பெஸ்ட் மருமகள் அப்படின்ற அவார்ட் நம்மளுடைய மகா வாங்கியிருக்காங்க. ஸோ அக்ஷயா. ஸோ ரொம்பவே சந்தோஷம் அவங்களுக்கு. அதாவது ஆக கல்யாணம் சார்பாக ஒரே ஒரு அவார்ட் மட்டும் தான் வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே கஷ்டம் தான். பட் எனிவே இந்த ஒரு அவார்ட் மட்டும் கிடைச்சிருக்கு. அதை அந்த வகையிலாச்சும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அடுத்ததாக Pandian Stores season two. Yes, best father award வந்துட்டு நம்மளுடைய பாண்டியன் கேரக்டர் பண்ணிட்டு இருக்க ஸ்டாலின் முத்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பெஸ்ட் ஃபாதர் ரொம்பவே சந்தோஷம். அதே போல் பெஸ்ட் மதர் அவார்டும் வந்து பிஎஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நிரோஷா மேம்க்கு வந்துட்டு கோமதி அப்படின்ற ஒரு ரோலுக்காக. ஸோ நிரோஷா மேம்க்கு வந்துட்டு பெஸ்ட் மதர் அப்படிங்கிற ஒரு அவார்டை தாண்டி பெஸ்ட் மாமியார் அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்தாங்கன்னா இன்னுமே ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். But anyway best father and best mother ரெண்டுமே பிஎஸ்க்கு போயிருக்கு. அதே போல் பெஸ்ட் ஃபேமிலி அவார்டுமே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு தான் போயிருக்கு. இன்னுமே ஸ்பெஷல். ஏன்னா வருஷம் வருஷமாக காலங்காலமாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்கிற, அதாவது லான்ச் ஆனதில் இருந்தே பெஸ்ட் ஃபேமிலி அவார்டு வந்துட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு தான் போயிட்டு இருக்கு. அது டீமுக்கு கிடைச்ச ஒரு பெருமை அப்படிங்கிறது தான். ரொம்பவே சந்தோஷம். அதே போல் நம்முடைய இது வந்து ஃபிக்ஷன் சைட்னா, நான் ஃபிக்ஷன் சைட் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பெஷல் நிறைய அவார்ட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். Best anchor award male category வந்துட்டு ரியோ கொடுத்துருக்காங்க. ஜோடி are you ready அந்த ஷோக்காக. ஸோ ரியோ வந்து தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆங்கராக வந்து ஃபர்ஸ்ட் டைமே வந்துட்டு பெஸ்ட் ஆங்கர் அவார்டு வாங்கியிருக்காரு. ரொம்பவே ஸ்பெஷல். அதே போல் best entertainer of the year அப்படின்ற அவார்டு வந்து மாகாபா கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ ஷோ ஹோஸ்டிங்காக இருக்கட்டும், அதே போல் கண்டஸ்டண்ட்டாகவும் இருக்கட்டும், ரொம்ப ஜாலியாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப நேரம், ஏன்னா அட் ஏ டைம் நான் எனக்கு தெரிஞ்சு மூணு ஷோ பண்ணார்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் அது இது இது ஷோவே அவரை நம்பி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே வந்துட்டு சூப்பர் சிங்கர் பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் வந்து அண்டா கசம் ஷோ. ஸோ அந்த மாதிரி அட் ஏ டைமில் த்ரீ ஷோஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ அது பண்ணதால பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் best find of the year இருப்பாங்க இல்லையா, நான் ஃபிக்ஷன் சைடில் ஏஞ்சலின் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு நம்மளுடைய ஜோடி ஆர் ரெடியுடைய ஃபீமேல் ஆங்கர். ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் டைமே விஜய் டிவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஆங்கர் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த ஷோவுமே. அதை தொடர்ந்து இப்போ நிறைய ஷோஸ் வந்து, அதாவது இப்போ வெளியெல்லாம் போனாங்கன்னா ஈவெண்ட்ஸ்லாம் கூட அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பாராட்டுற விதமாக best find of the year நான் ஃபிக்ஷனுக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் பெஸ்ட் காமெடியன் வந்துட்டு குரேஷி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் அந்த ஷோ குக் வித் கோமாளி வச்சு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே டிசர்விங். ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தர் ஒருத்தர் வாங்கிட்டு இருக்காங்க. புகழ் வாங்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்மளுடைய பாலா வாங்கியிருந்தாரு, இப்போ இவர் வாங்குறாரு, ரொம்ப ஸ்பெஷல். அதே போல் ட்ரெண்டிங் கப்பிள் நான் ஃபிக்ஷன் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த வகையில் வந்துட்டு பாலா அனிஷா ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் இன்னும் ஸ்பெஷல் அப்படிங்கிறது. அது தொடர்ந்து best judges Cooku with Comali judges. So நம்மளுடைய தாமு சாரும் இன்னொரு பக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு வாங்கியிருக்காங்க. அதே போல் இவங்களுக்கு நடுவில் எனக்கு தெரிஞ்சு சூப்பர் சிங்கருடைய ஜட்ஜஸ் கூட கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். ஏன்னா ஸோ இப்போ தான் குக் வித் கோமாளி லான்ச் ஆச்சு, பட் இதுக்கு முன்னாடியே சூப்பர் சிங்கர் போயிருந்துச்சு. அவங்க ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குள்ள இருந்த பாண்டிங்லாம் கூட நல்லா இருக்கும். ஸோ கொடுத்துருக்கலாம். ஸோ என்னுடைய இதுதான். பட் எனிவே இது ஓகே. அதே போல் ஃபேவரட் கேம் ஷோ அப்படின்ற அவார்டு வந்துட்டு ஸ்டார்ட் மியூசிக் வாங்கியிருக்காங்க. அதே போல் ஃபேவரட் ரியாலிட்டி ஷோ வந்துட்டு சூப்பர் சிங்கர் சீனியர் டென். அதே போல் ஃபேவரட் காமெடி ஷோ வந்துட்டு அது இது எது அந்த ஷோ வந்து வாங்கியிருக்காங்க. மொத்தம் மூணு ஷோக்கு மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரி. கேம் ஷோக்கு ஸ்டார்ட் மியூசிக்கு, ரியாலிட்டி ஷோக்கு சூப்பர் சிங்கரு, காமெடி ஷோக்கு அது இது எது, மூணுமே ரொம்பவே டிசர்விங். அழகாக பிரித்து கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. அதே போல் நீயா நானா கோபிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் அவார்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க போல். அது இன்னுமே சம்திங் ஸ்பெஷல். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு அவார்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. டிசர்விங். ஏன்னா எவ்வளோ வருஷமாக போயிட்டு இருக்கு நீயா நானா, ஒருத்தர் பில்லர் மாதிரி தாங்கிட்டு இருக்காருன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அதே போல் பெஸ்ட் ஆங்கர் ஃபீமேல் பிரியங்கா, இல்லை நிறைய வருஷங்களாக இவங்க தான் வாங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே ஸ்பெஷல் அண்ட் சம்திங் நல்லாயிருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போது அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய ஷோஸ் அவங்களுமே பண்ணிட்டு இருக்காங்க, டிசர்விங். ஒவ்வொரு ஷோலையும் அந்த சாம் குறையாது. அதே போல் இப்போது கண்டஸ்டண்ட்டாகவும் குக் வித் கோமாளியில் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து விஜய் டிவிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பெஸ்ட் ஆங்கர் ஃபீமேல் அப்படின்ற ஒரு கேட்டகரி அவங்களுக்கு போயிருக்கு. ஸோ இத்தனை அவார்ட்ஸ் வந்து நேற்று போயிருக்கு. ஸோ ஓகே, இது வரைக்கும் வந்துட்டு நான் ஃபிக்ஷன் சைடு முடிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் பேக் டு ஃபிக்ஷன் வந்துடலாமா? எஸ், மறுபடியும் வந்துட்டு நம்முடைய பாக்யலட்சுமி சீரியலுக்கு வரலாம் எயிட் தேர்ட்டிக்கு. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட் தாத்தா அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பாக்யலட்சுமியில் கோபியுடைய அப்பா இருப்பார் இல்லையா, ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அப்படின்ற ஒரு அவார்டும், அதாவது பெஸ்ட் ரைட்டர் அப்படின்ற அவார்டை காமனாக ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க போல. ஒன்று வந்து நம்முடைய Priya Thambi ma'am, so for P S and B L ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஸ்டோரி ரைட்டர் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அவார்டை வந்து குரு சம்பத்குமார் சார், நம்முடைய சிறகடி காசு இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு கொடுத்துருக்காங்க போல. ஸோ ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி தான் மேடையில் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சது. அதே போல் தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க இல்லையா பாக்யலட்சுமி சீரியல். ஸோ அவங்களுக்கு பாராட்டுற விதமாக தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்காக ஒரு ஸ்பெஷல் ஜூரி அவார்டு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க போல. அது இன்னுமே ஸ்பெஷல். ஸோ பாக்யலட்சுமி எனக்கு தெரிஞ்ச மொத்தம் மூணு அவார்டு நினைக்கிறேன். அதே போல் சிறகடி காசை, ஸோ எக்கச்சக்கமான விருதுகள். ஸோ பெஸ்ட் ஹீரோ அவார்டு நம்முடைய வெற்றி வசந்துக்கு வாங்கியிருக்காரு. பெஸ்ட் ஹீரோயின் நம்முடைய கோமதி பிரியா மீனா மீனா ரோலுக்கு வாங்கியிருந்தாங்க. அதே போல் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் மேல் ஸ்ரீதேவா நம்முடைய மனோஜ் கேரக்டர் பண்றவர் வாங்கியிருக்காரு. Best supporting actor female category வந்துட்டு நம்மளுடைய ரோஹிணி சல்மா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. அதே போல் பெஸ்ட் மாமனார் நம்மளுடைய அண்ணாமலை அப்பா வாங்கியிருக்காரு. பெஸ்ட் மாமியார் நம்மளுடைய விஜயம்மா வாங்கியிருக்காங்க. அதே போல் பெஸ்ட் மாமியார் அவார்டுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சது, ஏன் இவங்களுக்கு பெஸ்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. அந்த கேரக்டரை பர்ஃபெக்டாக, மாமியார் கேரக்டரை பர்ஃபெக்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இதை வச்சு பெஸ்ட் மாமியார் அவார்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த கேரக்டருக்குள்ளே இருக்கிற அந்த இன்டென்ஸ் எல்லாம் அவங்க பார்க்கல, நல்லா பண்ணியிருக்காங்களா அவ்வளோதான். ஸோ வெளியே எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த கேரக்டரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் பெஸ்ட் பார்ட்டி அவார்ட் வந்துட்டு நம்மளுடைய ரேவதி அம்மா, நம்ம நாச்சியார் பாட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் சீரியல் அவார்ட் சிறகடிக்க ஆசை தான் வாங்கியிருக்காங்க. அதே போல் best director award Kumaran sir வந்து வாங்கியிருக்காரு. ஸோ குமரன் சார் ஃபார் தமிழும் சரஸ்வதியும் சிறகடிக்க ஆசை ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்கலாம். பட் மென்ஷன் பண்ணது சிறகடிக்க ஆசைன்னு எனக்கு தோணுது. ஸோ எனவே சந்தோஷம். அதே போல் பெஸ்ட் டிஓபி வந்துட்டு நம்மளுடைய அதாவது ப்ரைம் டைமுக்கு வந்துட்டு நம்மளுடைய மாட் சார் தங்கையா மாடசாமி சார் அவர் கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் வந்துட்டு நம்மளுடைய சிறகடிக்க ஆசைக்கு குரு குரு சம்பத்குமார் சார் அவர் வந்து வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று மொத்தமே எக்கச்சக்கமான விருதுகளை இவங்களே வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து சின்ன மருமகள் சீரியல் வந்தோம் அப்படின்னா பெஸ்ட் அந்த ஃபைண்ட் ஆஃப் the year இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கேட்டகரி வந்துட்டு ஃபிக்ஷனில் நம்மளுடைய நவீன் வாங்கியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டைமாக சீரியலுக்குள்ளே வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷம். ஸோ ஏன்னா அவருக்கு நிறைய ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் கலர்ஸில் இருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ சீரியல் இப்போ விஜயில் வந்திருக்காருன்னா விஜய்க்கு அவருக்கான ஒரு தனி ரெகக்னேஷன் அப்படிங்கிறதான். ஸோ நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு அந்த ரோலை. அதே போல் நீ நான் காதலுக்கு போனோம் அப்படின்னா பெஸ்ட் யங் பட்டிங் பேர் அப்படின்ற அவார்டு வந்துட்டு நம்மளுடைய ராகவ் அண்ட் அபி இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா அந்த பேர் வந்துட்டு பேரை மட்டுமே வச்சு போயிட்டு இருக்க ஒரு சீரியல் அந்த சீரியல். ஏன்னா இதுக்கப்புறம் அப்கமிங்கில் ஃபுல்லாக பேர் சீன்ஸ் தான் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை வோல்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு சீரியல். ஸோ அவங்களுக்கு ஒரு best young young budding pair award கொடுத்ததுல ரொம்பவே சந்தோஷம். அதே போல் பெஸ்ட் வில்லன் அவார்டு வந்துட்டு நம்மளுடைய நவீன் முரளிதரன் அவர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அவர் அங்கே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு இந்த ஒரு அவார்டு இன்னுமே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ ஓகே, பட் இதில் வருத்தம் என்ன அப்படின்னா கோபிக்கு இருக்கார் இல்லையா, பாக்யலட்சுமி சீரியல் கோபி. ஸோ அவருக்கு எந்த ஒரு அவார்டு வாங்குற மாதிரியும் அப்டேட்ஸ் கிடைக்கல. அது ஒரு வகையில் கஷ்டம் அப்படிங்கிறது. ஏன்னா அவருமே மனசில் கஷ்டப்படுவார். லாஸ்ட் இயருமே அவர் வருத்தப்பட்டு வெளிப்படையாகவே பேசியிருந்தார். ஸோ இந்த வருஷமும் தொடருது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவார் நடக்குது அப்படிங்கிறத. அதே போல் ஆஃப்டர்நூன் பக்கம் போனோம் அப்படின்னா பெஸ்ட் சீரியல் அவார்டு வந்துட்டு பொன்னி சீரியலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏன்னா அமாங் மூணு சீரியல் தான் இருக்காங்க இல்லையா, நான் பிரைம் டைமில் செல்லமா, பொன்னி, முத்தழகு மூணு பேர் தான் இருக்காங்க. லாஸ்ட் இயர் முத்தழகு கொடுத்தாச்சு. ஸோ இந்த வருஷம் வந்துட்டு பொன்னி சீரியல் கொடுத்துருக்காங்க பெஸ்ட் சீரியல் அவார்டு. அதே போல் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வந்து பிரான்சிஸ் கதிரவன் சார் கொடுத்துருக்காங்க, செல்லம்மா சீரியலுடைய டேரக்டர். இதுக்கு முன்னாடி அவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ தான் வந்துட்டு பனிவிழ் மலர்வனம் லான்ச் ஆனதுக்கப்புறம் அவர் அந்த சீரியலுக்கு போயிட்டாரு. அவருடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து செல்லம்மா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பெஸ்ட் டைரக்டர் அவார்டு செல்லம்மா சீரியலுக்கு வந்து போயிருக்கு. அதே போல் best D O P director of photography இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி சிறகடிக்க ஆசைக்கு சொல்லியிருந்தேன். அதே போல் இவங்களுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேகர் தேவராஜ், ஸோ அவர் தான் வந்துட்டு இவங்களுடைய ஃபோட்டோகிராஃபர். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அவார்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து வேதாஸ்ரீயா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிவானி அப்படின்ற ஒரு கேரக்டர் பொன்னி சீரியலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல, ரொம்பவே சந்தோஷம். ஸோ இது வரைக்கும் சோஃபார் இத்தனை அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கும், கிடைக்காம போயிருக்கும். பட் நீங்கள் யாரும் வருத்தப்பட்டுக்க வேணாம், உங்களுடைய ஃபேவரட் ஆர்டிஸ்ட் இவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் மோதலும் காதலும் சீரியலுக்கு எந்த ஒரு அவார்டுமே இல்லை, அது இன்னுமே வருத்தங்கள் அப்படிங்கிறது தான். அதே போல் பாக்யலட்சுமியில் அவருக்கு அவார்டு இல்லை, ஆக கல்யாணம்ல ஒரே ஒரு அவார்டு மட்டும் தான் இருந்துச்சு. அதே போல் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா தென்றலும் நினைத்தோம் சீரியலுக்கு எந்த ஒரு அவார்டுமே இல்லை, முத்தழகுக்கு எந்த ஒரு அவார்டுமே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அப்டேட்ஸ் எனக்கு கிடைக்கல. ஒருவேளை மேபி கிடைச்சிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அதனால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் கிடைச்சா செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இல்லைன்னா நம்மளுடைய டெலிவிஷன் அவார்ட்ஸ் இது ஷோ ஆகும்போது நமக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும் போது நான் செப்பரேட்டாக வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.